Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் பரங்கிப்பேட்டையில் குடி அமர்ந்து இருக்கிற கருமாரி அம்மனை பற்றி தான் பேச போகிறோம். இவங்களை பற்றி நான் என்னோடய சேனலில் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷனில் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதில் நிறையா விசேஷம் நடக்கும், அதையும் போட்டிருக்கேன். இப்போது விஷயம் என்னென்னா, இந்த கருமாரி அம்மனுக்கு வருஷம் வருஷம் கூரை போட்டு தான் பழக்கம். இது வரைக்கும் சிமெண்ட் ஓடெல்லாம் போட்டதில்லை. கூரை வந்து போடுறதால வருஷத்தில் ஒரு தடவையாச்சும் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வருது. மழை பெஞ்சு அப்படியே மக்கி அந்த கீத்தெல்லாம் அப்படியே கொட்டிடுறதால அம்மன் மேலே மழை தண்ணி பட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. அது வந்து எங்கள் எல்லாருக்குமே சங்கடமாக இருக்குது. இந்த கோயில் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் பராமரிச்சுக்கிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த கோயிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்க வசதி வாய்ப்பு இல்லை. இந்த கருமாரி அம்மன் நல்ல சக்தி வாய்ந்தவங்க. நம்ம எந்தாச்சும் கோரிக்கை வச்சோன்னா அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க. ஆனால் பண வசதி இல்லாததால் அம்மனுக்கு நாங்கள் வந்து போய் பார்த்துருக்கோம். எங்களால் முடிஞ்சதையும் செஞ்சுருக்கோம். அதை பராமரிக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க. ஆனால் அதுக்கு உண்டான கோயில் கட்டுறதுக்கு பொருள் தேவையான பொருள்லாம் வாங்க எங்களுக்கும் வசதி இல்லை, அதை பராமரிக்கிறவங்களுக்கும் வசதி இல்லை. எனக்கு தெரிஞ்சவங்க தான் பராமரிச்சுக்கிட்டு வராங்க. பரங்கிப்பேட்டையில் தான் இருக்குது. இதை வந்து எப்படி சொல்கிறதுன்ட்டு எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பணமாக வேணாம், ஏதாச்சும் தெய்வ பக்தி உள்ளவங்க அவங்களால முடிஞ்ச ஒரு சிமெண்ட்டு ஓடோ, ஒரு மூட்டை சிமெண்ட்டோ, மண்ணோ கல்லோ ஏதாச்சும் ஒரு உதவி செஞ்சால் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்ன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஃபெங்கல் புயல் வேறு இருக்குது, பரங்கிப்பேட்டையில் தான் கரையை கடக்குதுன்றப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு எந்த சேதாரமும் ஆகக்கூடாதுன்ட்டு நானும் வேண்டிக்கிறேன். இந்த கோயில் இங்கே கண்டெடுத்து 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க, கருமாரி அம்மன். பக்கத்துலேயே வீரன் கோயில் இருக்காங்க. அவங்க மிகவும் சக்தி வாய்ந்தவங்க. இந்த கோயிலுக்கு உதவி செய்யணுன்ட்டு நினைக்கிறவங்க நான் கொடுக்குற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அவங்க வாய்ஸ் எனக்கு புரியலை, அதனால் நானே வாய்ஸ் கொடுத்து இந்த மாதிரி அவங்க பேசின மாதிரி சொல்லியிருக்கிறேன். அவங்க பேசுகிறது கொஞ்சம் கொஞ்சம் தான் தெளிவாக புரியுது, அதை வச்சு நான் பேசியிருக்கிறேன். பார்த்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இது வந்து கட்டாயம் இல்லை, உங்கள் இஷ்டம்தான். இல்லாதவங்களுக்கு செஞ்சால் நம்மளுக்கு புண்ணியம் தானே. அதுவும் அவங்களுக்கு கேட்கல, கடவுள் சாமிக்காக தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
நானும் இந்த தெய்வத்துக்கிட்ட பல கோரிக்கை வச்சுருக்கிறேன். அந்த அம்மா எனக்கு நிறைய நிறைவேற்றிருக்கிறாங்க. நான் வந்து போனேன்னா சூடம் ஏற்றுவேன், ஏதாச்சும் சாமிக்கு பிரசாதம் செஞ்சு படையல் போடுவேன். நம்ம எந்த இடத்துல இருந்து அவங்கள வேண்டிக்கிட்டாலும் அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்க மனசார. அதை நான் கண்கூடாக பார்த்துருக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.